நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். கடைசியாக வந்து காவியாவோட குழந்தையை பற்றி உண்மை வந்து நம்ம ஜெயாவுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பற்றின உண்மை வந்து மீடியாலெல்லாம் வெளியாயிடுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த குழந்தை பறி போயிடுச்சுல, அதுக்கடுத்து காவியா உட்காந்து கதறி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அழுது அழுது ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்களுக்கு வந்து மயக்கம் வந்துடுது, மயங்கிடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம கௌதம் இந்திரா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அந்த போலீஸ்காரங்கிட்ட பேசுகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சார் எப்படியாவது அவங்கள பிடிச்சிருங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா சொல்கிறாங்க. ஓகே மேடம், அதெல்லாம் பிடிச்சிருவோம், எல்லா செக் போஸ்ட்டையும் அலர்ட் பண்ணியாச்சு, கண்டிப்பாக கார் நம்பரையும் நம்ம நோட் பண்ணிட்டோம், அவங்கள எப்படியாவது பிடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம கௌதம் வந்து அங்க அடையாளங்க சொல்கிறாரு. சார் 3 பசங்க இருந்தாங்க, 3 பேருமே வந்து காய் வேஷ்டி தான் போட்டிருந்தாங்க, மஞ்சள் கலர் ட்ரெஸ் மாதிரி, ஒரு லேடிஸ் வேறு இருந்தாங்க, பார்த்து விட பிடிங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க தம்பி, நாங்கள் பிடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போலீஸ் போகிறாங்க. போலீஸ் போனவுடனே டக்குன்னு அந்த இந்திராவோட பிஏ இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு நியூஸ் வருது. அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு வந்து கலெக்டர் வராரு அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்கியா கலெக்டர் வராங்கன்னு கேட்டால் கலெக்டருக்கு வந்து நியூஸ் போயிடுச்சு, மீடியாவில் எல்லாமே பப்ளிஷ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இந்திராவுக்கு வந்து என்ன பண்ணுறேன்னே தெரில, ஐயோ அவர் வேறு வந்தாருன்னா ஏதாவது சொல்லுவாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பயந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து டக்குன்னு கலெக்டர் வந்துடுறாங்க. கலெக்டர் வந்த உடனேயும் மீடியாக்காரங்கெல்லாம் வந்து சார் சொல்லுங்கள் சார், இப்படி பட்ட பகல்லையே ஒரு கலெக்டர் அம்மாவோட வீட்டிலேயே குழந்தைய திருடி இருக்காங்கன்னா என்ன சார் பாதுகாப்பு இருக்குது நம்ம நாட்டு மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே கலெக்டர் சார் சொல்கிறாரு, கொஞ்சம் அங்கிட்டு போய் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கடுத்து உங்கள் ஆன்சர் உங்கள் கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்கெல்லாம் அங்கே நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கடுத்து வந்து என்னாச்சியா ஏதாச்சியா அப்படிங்கிற மாதிரி வந்து கலெக்டர் கேட்காங்க. உடனே அந்த போலீஸ்காரங்கெல்லாம் சொல்கிறாங்க, சார் நாங்கள் ப்ரொடெக்ஷன்லாம் போட்டிருந்தோம், ப்ரொடெக்ஷன்லாம் உங்களுக்கு யார் கேட்டதுன்னு கேட்டோன்னே இந்திரா தான் கேட்டாங்க அப்படின்னு சொன்னோடனையும், இந்திரா உங்களுக்கு ஆல்ரெடி வந்து இந்த குழந்தை மேலே குழந்தைய வந்து கிட்னாப் பண்ணிடுவாங்கன்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் சார், அதனால தான் நான் காலையிலேயே ப்ரொடெக்ஷன் போட்டேன், அதையும் மீறி வந்து அவங்க தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, எப்படி கொண்டு போனாங்க அப்படின்னு கேட்டோடனே, சார் அவங்க ஆல்ரெடி வந்து உள்ளே இருந்திருக்காங்க, நான் ப்ரொடெக்ஷன் வெளியே தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம், டக்குன்னு புகையை போட்டு அவங்க போயிட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க போலீஸ் எல்லாம் சொல்கிறாங்க. திருப்பி வந்து ப்ரெஸ் எல்லாம் வராங்க. சார் சொல்லுங்கள் சார், இப்போ குழந்தை எங்கே இருக்குது, பிடிச்சிருவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், இப்போ குழந்தை உங்களை பிடிச்சிருவீங்களா என்னென்னு பதில் தெரியணும், அவ்வளோதானே. இந்த இருக்காங்களே கலெக்டரு இந்திரா, இவங்க தான் இனிமேல் அந்த கேஸை வந்து ஹேண்டில் பண்ண போகிறாங்க. அவங்க தான் ஆல்ரெடி அவங்கள தான் நீங்கள் நியூஸ்லெல்லாம் போட்டு பெரிய பிரபலமாக்குறீங்க, இந்த கேஸையும் நான் அவங்ககிட்டே கொடுக்கேன், அவங்களே அவங்க வீட்டு பிள்ளையை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இனிமேல் வந்து என்கிட்ட எந்த கேள்வியும் நீங்கள் கேட்கக்கூடாது, அப்படி எந்த கேள்வியும் கேட்கறதா இருந்தால் இந்திரா ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவங்ககிட்ட கேளுங்க சரியா, என்ன மேடம் இந்திரா நீங்கள் பதில் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் உடனே எல்லாருமே இந்திரா பக்கம் திரும்பிடுறாங்க. சொல்லுங்கள் மேடம், உங்கள் வீட்டு குழந்தைய பிடிச்சிருவீங்களா, என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, அவங்களுக்கு நான் 24 மணி நேரம் டைம் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே எப்படியாவது பிடிச்சிருவாங்க, அப்படி பிடிக்கலைன்னா அவங்கள வந்து வேலையை விட்டே நான் தூக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கலெக்டர் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே மீடியாக்காரங்கெல்லாம் கேட்குறாங்க, என்ன மேடம் கலெக்டர் சார் சொன்ன சேலஞ்சை வந்து நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோடனே, நான் ஏற்றுக்கிறேன், 24 மணி நேரத்தில் நான் எப்படியா கண்டுபிடிச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் ஏற்றுக்கிறாங்க. இதெல்லாம் கௌதம் அங்கிட்டிருந்து பார்த்துட்டு அதான் இந்திரா வந்து ஆன்சர் பண்ணிட்டாங்களே, எல்லோரும் கிளம்புங்க ஃபஸ்ட்டு, ஃப்ரீயாக விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு காவியா கொஞ்சம் மயக்கம் தெளிஞ்ச உடனே குழந்தை குழந்தைன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. வா ஃபஸ்ட்டு வீட்டில் போய் பேசுவோம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. வீட்டில் வந்து ராகினி வந்து கேட்குறாங்க, என்னக்கா ஆச்சு, என்னாச்சு, கோயிலுக்கு போனீங்க குழந்தைய காணோம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
உடனே வந்து கதிர் வந்து சொல்கிறாங்க, சித்தி அந்த குழந்தை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அடுத்த குழந்தைய பிறகு தூக்கிட்டு போக தான் செய்வாங்க, இதில் என்னடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க சொன்ன உடனே நம்ம ஜெயா வந்து அமைதியாகவே இருக்காங்க. அக்கா என்னக்கா நீ அமைதியாகவே இருக்க, ஏதாவது பேசுக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னத்தை பேசுறது, பூஜை நடந்துக்கிட்டு இருந்துச்சு, அந்த நேரத்தில் வந்து குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க, இதுக்கு நான் என்னத்தை பேசுறது, வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு, அங்கே போலீஸு கேஸு எப்பப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து கதிர் வேறு சொல்கிறாரு, அதான் அந்த சாமியார் பேச்சை கேட்கக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் கேட்கீங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் பங்குக்கு அவர் அங்கிட்டு ஏற்றி விட்டுருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா காவியா சும்மாவே இல்லை, அழுதுகிட்டே இருக்காங்க. ஏக்கா சும்மா இருக்கா அப்படிங்கிற மாதிரி இந்திரா சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எப்படி நான் சும்மா இருக்கிறது, என் குழந்தை என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. ஏக்கா அமைதியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இந்திரா எவ்வளோ சொல்லி பார்க்காங்க, அவங்க கேட்குற மாதிரி இல்லை. அவன் என்கிட்ட இருந்தால் தான் தூங்குவான், வேறு யாருக்கிட்டையும் தூங்க மாட்டானே, அழுதுகிட்டே இருப்பானே, இப்போ என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏங்க ஏங்க அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே ஜெயா வந்து சொல்கிறாங்க, ஏய் காவியா அமைதியாரு, வீட்டில் வந்து ஒப்பாரி வைக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா என் குழந்தை வேணும் தே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் திருப்பியும் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு, அடுத்தவன் குழந்தைக்கு நீ எதுக்கு இந்த வீட்டில் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தவன் குழந்தைய அது என் குழந்தை என் குழந்தை என் குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவியா அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே பாரு காவியா, உனக்காக நான் என்ன பண்ணேன் தெரியுமா, அங்கே வந்து நீயா இல்லைன்னா குழந்தையான்னு என்கிட்ட வந்து டாக்டர் கேட்டாங்க. நான் வந்து என்னோடய ஆசையெல்லாம் மூடிட்டு எனக்கு குழந்தையெல்லாம் வேண்டாம், என்னை மருமக காவியா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லார்ட்டையுமே சொன்னேன். நான் நீ தான் முக்கியம்னு சொல்லிட்டு அங்கே சொல்லியிருக்கேன், நீ என்னடானா யார் பெற்ற குழந்தைக்கோ நீ வந்து அழுதுகிட்டு இருக்கியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம காவியா வந்து அத்தை அது என் குழந்தை அத்தை நம்புங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜெயா வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேலே டென்ஷன் ஆகிடுறாங்க. ஏய் காவியா அங்கே பாரு, சும்மா இருக்க மாட்டியா, அடுத்த பத்தையா குழந்தைக்கு வந்து நீங்கள் அழுகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கட்டளை போடுறாங்க. உடனே இந்திராவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. அத்தை நீங்கள் அப்படி சொல்லாதீங்க அத்தை, அப்படி சொல்லக்கூடாது, உங்களுக்கு இந்த விஷயத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் தெரியாதா, நீ என்னை எடுத்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டியா, ஐஏஎஸ் ஆனவனையும் வால் முளைச்சிருச்சா, அமைதியாக இரு நீ முதல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா சொல்கிறாங்க. அத்தை நான் பேசத்தான் செய்வேன், குழந்தைய பற்றி எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு என்ன தெரியும் அடுத்தவங்க பற்ற குழந்தைய பற்றி அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அத்தை திருப்பி திருப்பி என் வாயை கலராதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்திரா கேட்காங்க. என்ன செய்வே நீ அதை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அத்தை அந்த குழந்தையே உங்களோட பேரன் தான் அத்தை, இந்த வீட்டு வாரிசு அத்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம ஜெயாவுக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆகிடுது. என்ன சொல்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் அத்தை அதான் உண்மை, இந்த வீட்டு பேரன் தான் அது, எங்கள் காவியா அக்காவுக்கும் கதிர் மாமாவுக்கும் பிறந்த குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னால் எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. இந்திரா அமைதியாரு, இந்திரா வா போவோம் வா போவோம்னு சொல்லிட்டு கௌதமுக்கு ஆல்ரெடி உண்மை தெரியுமில்ல, அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து நம்ம இந்திரா மூவ் பண்ணி கூப்பிட்டு போக பார்க்குறாங்க. ஏய் கௌதம் அமைதியாரு, இந்திரா ஃபஸ்ட்டு ஃப்ரீயாக விடு, அவள் கையை பிடிக்காத அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம ஜெயா வந்து கோவப்பட்டுக்கிட்டு நம்ம இந்திரா பக்கத்தில் நெருங்கி வர்ற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.